இந்த பகுதியில பாட்டி மாம்பட்ட பூஜை வேட்பாளர் வேட்பாளர் எங்கள் தக்காளி தொழிற்சாலையெல்லாம் கொண்டு வரணும்னு மூடி இதுவா இருக்கிறேன் நீங்கள் எனக்கு வாய்ப்பு கொடுங்க சரியா கண்டிப்பாக ஏன்னா தக்காளி போய் சொல்ல போகணுன்னா இன்னும் நிறைய தக்காளி விளச்சிருக்கோம் யூஸ்லாம் பண்ணலாம் ஊர்ந்துக்கிட்ட தக்காளி சாப்பிட்டா சாப்பிடுவாங்க நம்ம ஊரில் தக்காளி வந்து இது பண்ணிட்டு என்ன பழம் தெரியாமல் வந்து இப்போ வெற்றி பெற்று முன்னாடி வர மாதிரி பின்னாடியும் இதில் முன்னாடி வருவீங்க மேடம் கண்டிப்பாக மாட்டேன் விட மாட்டோன்றாங்களே மேடம் நிறைய பேர் போய் சொல்லியிருக்கோம் முன்னாடி போயிட்டு இங்கே உடம்பு வாங்க எங்களை முன்னாடி விடுதலை நான் கண்டிப்பாக அவங்க விவசாயத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் டிஃபரன்ஸ் அப்படியே மாம்பழத்தில் நிறையாவது விவசாயத்துக்கு எப்படி கொடுக்க மாட்டாங்க நாங்கள் விவசாயத்துக்கு இடுப்பொருளை அப்படி தான் சொல்கிறோம் எதுனா இப்ப கூட ஜெயிச்சாங்கன்னா கார் தராங்க நாங்கள் ஐயா என்ன சொல்லிட்டாங்க ஜெயிச்சா கார் கொடுக்காதீங்க டிராக்டர் அந்த மாதிரி யூஸ் ஆர்ந்து கொடுங்க காரை வச்சிட்டு பெட்ரோல் இல்லாமல் என்ன பண்ணுறோம் அதனால அதெல்லாம் கொடுங்க டெல்லிக்கட்ல ஜெயிக்கிறீங்க கார் கொடுக்காதீங்க டிராக்டர் கொடுங்க இல்லை அந்த விவசாயத்துக்கு எது பயன்படுதோ அதை கொடுங்கன்னு தான் சொல்கிறோம் அதே போல் விவசாயத்துக்கு எல்லாமே ஃப்ரீ ஃப்ரீயாக கொடுப்போம் அது இடுக்கிறத அந்த ஃபெர்டிலைசர் சொல்கிறாங்களே வருந்தோ எதுனாலே அதெல்லாம் தான் இதுவாக கொடுத்தா தான் நம்ம காசு வரும்பொழுது இதோட இது வரும் இல்லைன்னா இதுக்கு போடுற காசுலேயே வரதுக்கும் போகிறதுக்கும் சரியாக போயிடும் எல்லாருமே விவசாய குடும்பம் தான் நாங்களும் விவசாயம் என்ன பண்ணுறோம் சரியாமா கண்டிப்பாக விவசாயம் தண்ணி அதுதான்மா என்னோட அது ஆறாவது இல்லை நாட்டுப்பட்டி ரெண்டு ரெண்டு மிஷின் இருக்கும் தர்மபுரியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மிஷின் இருக்கும் அந்த முதல் மிஷினில் ஆறாவது ஆறாவது இந்த இடத்துல என் பேர் சௌமியா அன்புமணி இருக்கும் என் ஃபோட்டோ இருக்கும் மாம்பழி சின்னம் இருக்கும் சின்னத்து பக்கத்தில் இந்த சின்னத்து எதிர்க்கே இருக்கிற அந்த பட்டன் அனுப்புனேன் சத்தம் வர வரைக்கும் அமுத்துனீங்களா தான்

남아지 나무, 남아지 나무, 남아 나무, 나남아무 나무,